சார் வணக்கம் சார். நாங்கள் வந்து திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன். என்னோடய பேர் வந்து ஸ்டெல்லாங்க சார். நாங்கள் வந்து எனக்கு வந்து நான் வந்து வேலை இல்லாமல் இப்போ வீட்டில் இருக்கிறேன். மொதல் வந்து கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். இப்போ கை குழந்தைங்க சார், 8 மாதம் ஆகுது. ஏதாவது ஹோம்மேட் ஒர்க்காக பண்ணலான்னு பார்க்குறேங்க சார். ஆனால் வந்து எனக்கு வந்து இந்த ஹேர் ஆயில் தயாரிப்பேங்க சார். வீட்டுக்கு மட்டும்தான் தயாரிச்சிருக்கேன். அதேமாதிரி மல்லி இலையில வந்து இந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி வீட்டுக்கு செய்வேங்க சார். மல்லி இலை, அதே மாதிரி முருங்கை இலை இதெல்லாம் வச்சு செய்வேங்க சார். அதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமாங்க சார்? ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள் சார். சார் வந்து உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு கிலோவுக்கான 1 கிலோவுக்கு தேவையானதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேங்க சார். முருங்கை பொடி பாருங்க. அது எப்படிங்க சார் கொரியரில் அனுப்பணுன்னா அமௌண்ட் எவ்வளோ என்னன்னு சொல்லுங்கள் சார். நான் இது நாள் வரை இதெல்லாம் அனுப்புனது கிடையாது. இதான் ஃபஸ்ட்டு டைமு. அதனால் அதை கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள் சார். கொரியர் சார்ஜு இதெல்லாம்.
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 kg sample மட்டும் நீங்கள் அனுப்புங்க. எப்படி கரெக்டாக பதப்படுத்தி நீங்கள் கரெக்டாக அனுப்புறீங்களா, அதில் ஏதோ பழுத்த தலை இல்லாமல் பூச்சி தலை திங்காமல் நல்லா குவாலிட்டியாக இருக்குதாங்க நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 kg வந்து 100 ருபீஸ் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன், 100 ரூபாய்க்கு. கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் ஆகும். எஸ்டி கொரியரில் போட்டுருங்க. நான் அதுக்கு 50 ரூபாய் கூட அனுப்பிடுறேன். அதில் ஒரு 10 ரூபாய் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு இருக்கும். இந்த ப்ரைஸ் வந்து இப்போ தான் ஓகேங்களா, இந்த ஸ்டார்ட் அப் தான். போக போக உங்களுக்கு ப்ரைஸ் சேர்த்து தந்துருவாங்க. அது வந்து பல்காக ஒட்டுக்கா நீங்கள் வந்து 5 கிலோ 10 கிலோ அளவுக்கு நம்ம ஆர்டர் வந்து நம்ம பிடிச்சிட்டு அதன் பிறகு தொடர்பு கொடுங்க. அப்போ வந்து மரத்துலேருந்து உடச்சி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. அது வந்து லாஸ் ஆயிரும், விட்டமின்ஸ் லாஸ் ஆயிரும். அது கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆயிரும், சிவந்துரும் ஓகேங்களா. டேரக்ட் பச்சையாக அந்த அளவுக்கு தெரியாது. அதனால சேல் பண்ண முடியாமல் அது வேஸ்ட் ஆயிரும். உங்கள் உழைப்பும் போயிடும், அந்த தலையும் வேஸ்ட் ஆயிரும். அதனால நாங்கள் ஆர்டர் கிடைச்சிட்டு கன்ஃபார்ம் கஸ்டமர் வந்து இத்தனை கிலோ கேட்குறேன்னு அவங்க எங்களுக்கு பணம் போட்டுருவாங்க. அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு 2-3 டேஸ் நீங்கள் கழிச்சு கூட நீங்கள் எனக்கு அதுக்குள்ளே அனுப்பிடலாம். எதுக்குன்னா அவங்க ஆர்டர் எனக்கு கிடைச்ச பின்னாடி தான் உங்களை பறிக்கவே சொல்லுவேன். அப்போ தான் பறிச்சு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி செஞ்சிட்டிங்கன்னா அந்த பழுத்துச்சுன்னா அந்த கஸ்டமர் வந்து வாங்க மாட்டாங்க, ரிட்டன் அனுப்பிடுவாங்க, வேஸ்ட்டாக போயிடும். இதில் வந்து கொரியர் சார்ஜ் உங்கள்கிட்ட இருந்து வாங்குறேன், மறுபடியும் அவங்களுக்கு போனால் அவங்ககிட்ட இருந்து மறுபடியும் கொரியர் சார்ஜ் ரிட்டன் வந்து வேஸ்ட் ஆயிரும். கொரியர் சார்ஜ் நம்ம காசு போயிடும். அதனால நம்ம சொன்ன பின்னாடி மட்டும் நீங்கள் பறிச்சு நாங்கள் எத்தனை கிலோ தேவையோ அத்தனை கிலோ, அதுவும் கம்மியாக அதிகமாக போவோம், கம்மியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்த ஏன்னா மற்றவங்க கூட மறுபடியும் வாங்கிக்குவேன். அதிகமாக செஞ்சு வேஸ்ட்டாக உங்க உழைப்பும் அந்த பொருளும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. என்றைக்குமே உணவுப் பொருள் பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் ஆகக்கூடாது ஓகேங்களா.